கனகன்பட்டி பழனிசாமி குழுவில் பயணிக்க அனைத்து நலங்குகளுக்கு உலகநாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கம். ஐயா, எனக்குங்க ஐயா வெள்ளை அதிகமாக போகுதுங்க ஐயா. ரொம்ப அசதிங்க ஐயா. என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க ஐயா. ஏதாவது மருந்து சொல்லுங்க ஐயா. கூச்சம் இல்லாமல் நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க ஐயா. இதுக்குங்களாம்மா, இதுக்கு நல்ல நல்ல மருந்தெல்லாம் எவ்வளோ இருக்குதுங்கம்மா. அதில் எனக்கு தெரிஞ்சதை ஒன்று சொல்கிறேங்கம்மா. இந்த அவுரி வேறு அதையுமே அப்புறம் அருவாமனை பூண்டு வேரையும் நல்லா இடிச்சிட்டு ஒரு அருகம்புல் ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு வந்துங்க. கொஞ்சம் ஒரு 5 குருமிளகு போட்டு நல்லா இடித்து சாறு எடுத்து நல்லா ஒரு டம்ளரை நல்லா காய்ச்சணும். 4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளராக காய்ச்சி காலையில் சாயந்தரம் இளஞ்சூட்டோட ஒரு 10 நாளைக்கு சாப்பிடுங்கம்மா. வெள்ளைப்படுறதெல்லாம் சரியாக போகுங்கம்மா. ஐயா அப்படிங்களா ஐயா? ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களுக்கு. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.